கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம், நீங்கள் 21வது வசனம். நீங்கள் வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். வழி இதுதான். நீங்கள் வலதுபுறம் சாயும்போது இடதுபுறம் சாயும்போது நேராக போங்கப்பா அப்படின்னு சொல்லி பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்குது. அதை பின்னால் இருந்து சொல்கிற சத்தம் யார்? அந்த 20வது வசனத்தில், இனி ஒருபோதும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகரை காணும். உங்கள் பின்னால் இருந்து உங்கள் போதகர் வந்து உங்களை நடத்துகிற போதகர் வந்து சொல்கிறார், இதாப்பா வழி, இதில் போங்க அப்படிங்கிறாரு. சமீபத்தில் பொங்கல் விழா நடந்தது. அந்த பொங்கல் விழாவில் ஒரு பையன் என்ன செஞ்சிட்டான், உரி அடிக்கிற விழாவில் அவன் வின் பண்ணிட்டான் அந்த கிராமத்தில். அவன் எப்படா வின் பண்ணான், ஒரு சின்ன பையனாச்சு, எப்படா வின் பண்ண அப்படின்னு ஒருத்தர் போய் கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், கூட்டத்தில் என்னை கண்ணை கட்டிட்டான் சார். கண்ணை கட்டினோடனே என்னுடைய கண்ணை அப்படியே அப்படியே ஒரு பார்வை, எந்த இடத்துல கட்டியிருக்கு, எந்த இடத்துல தொங்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டேன். கண்ணால் கண்ணை கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தேன். ஆனால் கண்ணை கட்டியாச்சு. ஆனால் பயங்கரமான டிஸ்ட்ராக்ஷன், எல்லாம் வெளியிலேருந்து எல்லாம் சத்தம், அந்த சத்தம் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் ஒரே ஒரு சத்தம் மட்டும்தான் சார் அதை கவனித்தேன் நான். என்னடா எந்த சத்தத்தை நான் கவனித்தேன்? எங்கள் அம்மா அங்கே இருந்துக்கிட்டு அப்படியே பயங்கரமாக சத்தம் போட்டாங்க, மகனே நேராக போ, லெஃப்ட்டு போ, ரைட்டு போ, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இப்போ கையை தூக்கு, ஓங்கு, நேராக அடி அப்படின்னாங்க பாருங்கள். அவங்க சொன்னது மாதிரியே நான் கேட்டேன். அந்த குரலை மட்டும்தான் கேட்டேன். ஆனால் வெளியில் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுற குரலெல்லாம் இருந்தது. என்னை சந்தர்ப்ப, அதாவது என்னுடைய திசை திருப்பக்கூடிய சத்தமெல்லாம் வந்தது. நான் அதெல்லாம் பார்க்கல. தடியை எடுத்தேன், ஓங்கி நேராக அடிச்சிட்டேன். எங்கள் அம்மா பின்னால் இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சார், அந்த சத்தம் தான் சார் என் காதில் விழுந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் இந்த மகனுடைய வாழ்க்கை பாருங்கள். பேதுரு ஒரு தோல்வியோடு ஏமாற்றத்தோடு அங்கே கெனசரேத்து கடற்கரையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஆண்டவர் இயேசு அந்த இடத்துக்கு போனார். மகனே சிமோனே, இந்த படகை கொஞ்சம் தள்ளுப்பா அப்படின்னு சொன்னார். கரையை விட்டு தள்ளுனா. உலகம் என்கிற கரையோடு இந்த படகு ஒட்டி கொண்டிருந்தது. இந்த இருதயம் உலகம் என்கிற கடலோடு ஒட்டி கொண்டிருக்கு, கொஞ்சம் அதை தள்ளுப்பா அப்படின்னார். நான் வந்து உட்கார்றேன். இந்த படகு தான் நம்முடைய இருதயம். அந்த இருதயத்தில் இயேசு உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தான். அந்த படகுல இயேசு உட்கார்றது இடம் கொடுத்தான். இயேசு பிரசங்கம் பண்ணார்.
இப்போ பேதுரு, சீமோனே, நான் சொல்கிறத கேட்குறியா? நான் சொல்கிறபடியே செய் அப்படின்னாரு. என்ன ஆண்டவரே? இப்போ ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு அப்படின்னார். ஆண்டவரே, ரா முழுதும் பிரயாசப்பட்ட ஒரு மீன் கூட அகப்படலை. இப்போ காலை நேரம், பகலில் மீன் பிடிச்சி மீன் வர்றது சரித்திரமே கிடையாது, சாத்தியமே கிடையாது. கவலைப்படாத, நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி செய்ப்போ அப்படின்னாரு. அப்போ ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே, நீ சொன்ன வார்த்தையின்படியே நான் வலையை போடுகிறேன்னு போய் அவர் ஆழத்தில் போய் போட்டார். பார்த்தீங்களா? 2 படகு மீன்களை நிரப்பிக்கிட்டு வந்த பேதுரு ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுந்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கானா ஒரு கல்யாணத்தில் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த சாதாரண தண்ணியை திராட்சரசமாய் மாற்றி கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்தினார் இல்லையா? யாத்திராகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், நான் சொன்னபடியே நீ அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுப்பா. அப்படியே கட்டுனா மகிமை இறங்கி வந்துச்சு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நோவாவுக்கு ஆண்டவர் சொன்னார், நான் சொல்கிறபடியே 6ஆம் அதிகாரத்தில் அங்கே 14, 15 நான் சொல்கிறபடியே பேழையை கட்டு, 300 முழ நீளம், 50 முழ அகலம், 30 முழ உயரம் வச்சு கட்டுப்பா. அப்படியே கட்டினார். கர்த்தர் குடும்பத்தை காப்பாற்ற வச்சார். இன்றைக்கும் அவர் ஏசப்பா சொல்கிறபடியே நீங்கள் செய்கிறீங்களா? உங்கள் போதகர் உங்கள் சபையில் சொல்கிறபடி செஞ்சு பாருங்கள். நீங்கள் கீழ்ப்படிஞ்சு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, அந்த மகன் அந்த பொங்கல் விழாவில் அந்த உரியடியில் எப்படி வெற்றி பெற்றானோ, பேதுரு எப்படி 2 படகை ஆண்டவர் சொன்னபடி செய்தானோ, 2 படகு நிரப்பினானோ, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நிரப்புங்க. தோல்வியை ஜெயமாக மாற்றுங்க. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.